ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா, யார் யாரெல்லாம் வீட்டுக்கு வந்து போர் போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு
ம் ம் ம்.
சொல்லுங்கண்ணா.
மட்டும்தான் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி.
இதை கண்டிப்பாக வந்து A to Z full details சொல்கிறேன்.
இன்னும் வரல, வர பார்க்குறேன்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எங்களுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து போர் போடுறதுக்கோசம் நீரோட்ட பார்க்க வந்தார்.
ம் இங்கே வந்துக்கிற ஊப்பூர் இருக்கிறாங்க.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
மெட்ராஸ் போட போகிறோம்.
சொன்ன மாதிரி செஞ்சார், கரெக்டாக இருந்தது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவாங்க, தேங்காய் அது இதுன்னு பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினு கம்பியில் தான் வச்சார். அவர் ஆக்சுவலி நல்ல டைமில் வந்தார். மேக்ஸிமம் 10 நிமிஷத்தில் பண்ணிட்டார் அவர். ஆக்சுவலி ஒரு ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான்.
ஆ, அதுலேருந்து தான் சார் இடம்.
ஆனால் எதிர்பார்க்க நீங்களும் நினைப்பீங்க அவ்வளோ வாங்குவாங்க. நிறைய பேர் நான் யூடியூப்பில் பார்க்க தான் 20,000 கொடு 10,000 கொடு. நாங்கள் அப்போல்லாம் கிடையாது. இவர் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் வாங்கினார். ஃபஸ்ட்டு வந்து எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசப்படி. ஃபஸ்ட் நீரோட்டம் பார்க்கறதுக்கோசம் அந்த மிஷினை செட் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக மூவ் பண்ணார். பட் மூவ் பண்ணும்போது நீரோட்டம் வந்து அந்த இடத்துல எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நல்லா வந்துச்சு நீரோட்டம்.
இடம் கோசா இருக்கு. இடம் கோசுல சார். இங்கே 22, பின்னாடி 33.
அங்கே மட்டும் கல் வைக்க சொன்னார். கல் வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாரு.
ஆ, இல்லை, சைடாக இருக்கிற இடம்.
பார்த்துட்டு என்ன பண்ணாருன்னா, இருங்க அதை பாரு கல்
எல்லாமே 22 22
ஆனா
வச்சுருக்கேன் பாருங்க அப்படியே பார்த்துட்டு இந்த இடம் வந்து அப்படியே திருப்பி வராரு.
22 22.
வந்துட்டு இந்த இடத்துல நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அவர் ஜாயிண்ட் பார்ப்பாங்க. 3 இடத்துல 4 இடத்துல தண்ணி வந்தால் தான் அந்த இடத்துல போர் போடணும். ஏன் அப்படின்னா மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இடம் தண்ணி வர இடத்துல ஒரு இடத்துல மூடிக்கிச்சுன்னா கூட மிச்சம் 3 இடத்துல வந்து தண்ணி வரும்.
ஆ, இது ஃப்ரண்ட்டு 22 வருது.
அதனால் வந்து நான் வந்து இந்த இடத்துல எக்ஸாக்டாக போடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கல் இந்த இடத்துல வச்சார். கல் இந்த இடத்துல வச்சதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், நோண்டிட்டு கரெக்டாக போர் மிஷின் வந்து எடுத்து வந்து வச்சோம்.
இங்கேயா?
நான் கேட்டேன் எத்தனை இடத்துல தண்ணி வரும் அப்படின்னு கேட்கும்போது குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 45 அடிக்கு மேலே தண்ணி வரும்ப்பா அப்படின்னு சொன்னார். ஸோ அதே மாதிரி நாங்கள் போர் போட்டோம். போர் போட்டதுக்கப்புறம் அருமையாக தண்ணி 45 அடியிலேருந்து 445 அடி தான் போட்டோம். 45 அடியிலேருந்து கண்டினியூட்டியாக தண்ணி வந்துகிட்டே தான் இருந்தது. நானும் கொஞ்சம் ஹாப்பி. எத்தனை இன்ச்சு வரும்னு கேட்டேன். இவரே சொன்னார் ஒரு 1.5 இன்ச்சு வரும்ப்பா அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி போர்க்காரங்களும் என்ன சொன்னாங்க, 1.5 இன்ச்சுலேருந்து 1.5 இன்ச்சு தாராளமாக வரும், வீட்டுக்கு தேவையான தண்ணி தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். கல் தான் இது வரையும் தான் இடம்.
இடத்த காட்டுப்பானார். இது வந்து இந்த கல்லுலேருந்து அந்த கல் வரை தான் நம்ம இடம்னார்.
ஆ, இது இவ்வளோ தான் இடம். ஆமாம்,
திருப்பி சுற்றி பார்த்துட்டு பண்ணார்.
அங்கே வந்து அந்த வேப்ப மரம் வரையும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து போர் போட்ட வீடியோ நான் உங்களுக்கு இன்னொரு இதில் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் சாரி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை நீங்கள் பார்த்து அந்த வீடியோஸ் பற்றி இது பண்ணிக்கிங்க. இவரோட நம்பர் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர் நீரோட்டம் பார்க்க வந்ததுக்கு எவ்வளோ சார்ஜஸ் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க. வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் வாங்கினார். வெறும் 1000 ருபீஸில் எனக்கு வந்து இந்த மிஷினில் பண்ணி கொடுத்தாரு, ப்ளஸ் கம்பியில் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால கரெக்டாக சொன்னேன், சார் கூகுள் பே பண்ணி விட்றேன்னு.
ம் ம்
சரின்னாரு. இதை பாருங்க, கரெக்டாக அந்த கல் இதை பாருங்க, இந்த கல் வந்து இது இருக்குது.
ம்.
அந்த கல்லுக்கிட்ட போகும்போது ரொம்ப ஸ்பீடாக போச்சு பாருங்கள். இந்த இடத்துல வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக போடுங்கப்பா தண்ணி வரும்னு சொன்னார். அதுவும் என் ஃப்ரெண்டுக்கிறாரு, கொஞ்சம் தள்ளி தான் போடலாமேனாரு. எப்பா எதில் வேணால் விளாட்லாம், நீரோட்டத்தில் மட்டும் கரெக்டாக விளாடக்கூடாது பண்ணேன். ஏன்னா உள்ள ராடை இறக்கிட்டேன்னு வச்சுக்க நீரோட்டம் பார்க்குறாங்க. அந்த கதைலாம் பேசாதீங்க, தண்ணி வருதுலேயே அவனுக்கு காசு கொடுத்தாகணும். திருத்த தண்ணி போகிறதுக்கு வந்து அதான் போர் போகிறதுக்கு ஒரு 83,000 கிட்ட ஆச்சு. ஓகே, இதுக்கு 1000 ரூபா கொடுத்தோம். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா இவர் நம்பர் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் நம்பரோட அனுப்பிச்சி விட்றேன். இவர் வேலூர் மாவட்டத்துக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் நான் வாங்குறாரு. நீங்கள் உங்கள் ஏரியாவில் இப்போ ஆர்னி, வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி இது போடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு தான் வாங்குவார். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேசிக்கிங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போர் போட்ட வீடியோஸ் போடுறேன். Bye friends, thank you.